குட்டி செல்லங்களா, நம்ம இன்னைக்கு திருக்குறள் இரண்டு படிக்கலாம் வாங்க. திருக்குறள் அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. குறள் எண் இரண்டு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மீண்டும் திருக்குறளை சொல்கிறேன். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். இந்த குறளுடைய பொருளை பார்க்கலாம். கற்றதனால் ஆய பயனென்கொல் அப்படிங்கிறது தாம் கற்ற கல்வியினால் ஆகிய பயன் என்ன, தாம் படித்த படிப்பின் பயன் என்ன? ஏன் திருவள்ளுவர் இப்படி சொல்கிறாரு? அதுக்கு ஆன்சர் பாருங்கள். தூய அறிவின் வடிவமாக இருக்கும் இறைவனுடைய திருவடிகளை தொழாமல் இருப்பவர்கள்தான் தங்கள் கற்ற கல்வியினால் பயனே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஓகேவா? அறிவன் நற்றாள் தொழார் எனின் அப்படின்னா தூய அறிவின் வடிவமாக இருக்கும் இறைவனின் திருவடிகளை தொழாமல் வணங்காமல் இருப்பவர்கள்தான் தங்கள் கற்ற கல்வியினால் உண்டான பயனும் இல்லை, அவர்களுக்கு படித்தும் அவர்கள் பயனற்றவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். மீண்டும் திருக்குறளையும் மீனிங்கையும் படிக்கலாம். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். தூய அறிவின் வடிவமாக விளங்கும் இறைவனுடைய திருவடிகளை தொழாமல் இருப்பவர்கள் அவர்கள் கற்ற கல்வியினால் ஆகிய பயன் என்ன? ஒன்றும் இல்லை. Thank you குட்டி செல்லங்களா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.